நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. 53 பேரை பலி கொண்ட தீ விபத்து தொடர்பாக இந்த வீடியோல பார்க்க போறோம். இரண்டாவதாக ராகுல் காந்தியுடைய வீடியோ ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்குது. எல்லாரும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரதமர் வேட்பாளர் இப்படி நடந்துக்கலாமா? சரி, என்ன வீடியோ வைரல் ஆகிறது, தொடர்ச்சியாக ஏன் இந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் நடந்து கொள்ளுகின்றார், அதையும் பார்க்க போறோம். அதனை தாண்டி நம்முடைய அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவருடைய வீடியோவும் இருக்குது. அதோட நம்முடைய பன்னீர்செல்வம் அவருடைய வீடியோவும் ரொம்ப வைரல் ஆகுது. அதனால இரண்டாவது பார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த அரசியல் ஆளுமைகளுடைய வீடியோவை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல நம்ம குவைத்தில் நடந்த தீ விபத்து தொடர்பாக என்ன தகவல் வந்திருக்கிறது, அந்த தீ விபத்து எப்படி நடந்திருக்குது, அதை பார்த்துடலாமா? அதுக்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். இப்பதான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்க நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. குவைத்துல மாங்காப் பகுதியில கேரளாவை சார்ந்த தொழிலதிபர் ஆபிரகாம் அவர்களுடைய ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது. அந்த அடுக்குமாடி குடியிருப்புல கிட்டத்தட்ட 195 பேர் தங்க வைத்திருக்கிறாங்க. ஏன்னா அவருடைய நிறுவனத்திலே அந்த வேலையாட்கள் வேலை பார்க்கிறாங்க. குறிப்பா அந்த அடுக்குமாடி குடியிருப்புல கேரளாவை சார்ந்தவங்க தான் அதிகமா இருக்காங்க. தமிழகத்தை சார்ந்தவரும் இருக்காங்க, வட இந்தியாவை சார்ந்தவரும் இருக்காங்க, பிற நாட்டவரும் இருக்கிறாங்க. அந்த குடியிருப்புல தான் நேற்று விடியற் காலையில தீ விபத்து ஏற்பட்டிருக்குது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் வள நாடு, அதுவும் இல்லாம பாலைவனம், எண்ணெய் வள நாடு என்பதனால எண்ணெய் சுத்திகரிப்பு இருக்கும். அதனால பகல் பொழுது முழுவதுமே எண்ணெய் சுத்திகரிப்பு காரணத்தினால நிறைய கார்பன் டை ஆக்சைடுலாம் மேல போகும். பொதுவாகவே பாலைவனம் என்றால் வெப்பமா இருக்கும். கார்பன் டை ஆக்சைடு கூடுதலா போனா இன்னும் வெப்பமாக தான் இருக்கும் அந்த பகுதி. அதனால முன்னிரவு பகுதியில நம்மளால தூங்கவே முடியாது. பின்னிரவு பகுதியாக இருக்கக்கூடிய வெடியற் காலையில அந்த சூழ்நிலையை ஒட்டுமொத்தமா குளிர்ச்சி அடையும். எப்போதும் உடல்நிலையானது 36 டிகிரி செல்சியஸ் இருக்கிற போது தூக்கம் வராது. அதிலிருந்து 34 அல்லது 35 டிகிரி செல்சியஸ் உடல் எப்போது உணர்கிறதோ அப்பதான் நம்ம ஆழ்ந்து உறங்குவோம். நமக்கு கூட விடியற் காலையில அதனால தான் தூக்கம் வருது. அதனால குவைத் அந்த அடுக்குமாடி குடியிருப்புல விடியற் காலையில எழுந்து யாரோ சமையல் செஞ்சிருக்காங்க கீழ்த்தளத்துல. அந்த கீழ்த்தளத்துல ஏற்பட்ட தீ விபத்தானது மலை மலை என்ன பாத்தீங்கன்னா அந்த 6 மாடி குடியிருப்பு முழுவதுமே பரவி இருக்குது. பல பேர் தூங்கி இருந்ததுனால தப்பிக்க முடியல. புகை மாட்டம் அதிகமா இருந்திருக்குது. அதாவது தீ விபத்து காரணமாக கருகி இறந்தவர்களை தவிர புகை மூட்டத்தினால இறந்தவர்கள் தான் ரொம்பவே அதிகமா இருக்கிறாங்க. மூச்சு திணறி இறந்தவங்க தூக்கத்திலே பாத்தீங்கன்னா புகையானது சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
அதோட என்னடா அது கீழ்த்தளத்துல வந்து தீ எரியுதே என்று சொல்லிட்டு புகை மூட்டம் வருதே என்று சொல்லிட்டு பல பேர் வந்து சுதாகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி சுதாகரித்துக் கொண்டவங்க வந்து உடனடியாக வெளியேற வேண்டும் என்பதற்காக முண்டி அடிச்சு கீழ்த்தளம் ஓடி வந்திருக்காங்க. ஆனா கீழ்த்தளத்தினுடைய கேட்டானது முற்றிலும் மூடப்பட்டு இருந்ததுனால அங்க தப்பிக்க ஓடி வந்தவர்கள் மூச்சு திணறி 53 பேர் இறந்திருக்கிறாங்க. தீக்காயம் கொண்டவர்கள் ஒரு 40 பேர் வந்து பாத்தீங்கன்னா கடுமையாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறாங்க. நம்முடைய வெளியுறவுத்துறை இணையமைச்சர் VK Singh அவர்கள் வந்து குவைத்து விரைந்திருக்கின்றார். நம்முடைய பிரதமர் மோடி, நம்ம தமிழக முதலமைச்சர், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எல்லோரும் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வருத்தத்தையும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உயிரிழந்த குடும்பங்களுக்கு 2 லட்சம் நிவாரணமும் அறிவித்திருக்கின்றார். அதோட நம்ம தமிழக முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இரங்கல் தெரிவித்து விட்டு அயலக அமைச்சகத்தினுடைய செயல்பாட்டை விரைவுபடுத்தியிருக்கிறாரு. தமிழர்களுக்கு என்ன தேவையோ அதை உடனடியாக அங்க இருக்கிறவங்க செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல உயிரிழந்தவங்களை பார்க்கின்ற பொழுது தமிழகத்தை சார்ந்தவங்க 2 பேர் இருக்கிறாங்க. கேரளாவை சேர்ந்தவங்க இன்னைக்கு நமக்கு தெரிந்த இந்த நொடி பொழுது வரைக்கும் 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் கேரளாவை சார்ந்தவங்க தான் அங்க இருந்ததுனால நிறைய பேர் காயமடைந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவைத் நாட்டினுடைய துணை பிரதமரை பொறுத்த வரைக்கும் தீ விபத்து ஏற்படுத்த இடத்துக்கு வந்து பார்த்து விட்டு இந்த குடியிருப்பை பொறுத்த வரைக்கும் சின்னதா இருக்குது, இந்த சின்ன இடத்துல வந்து இவ்வளோ பேரை வந்து அடைச்சி வச்சிருக்காங்களே, அதனால இந்த குடியிருப்பு முதலாளி இருக்கார் பாருங்க, அவரை உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் கைது பண்ணியிருக்காங்க. மீட்பு பணியானது தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. VK Singh அவர்கள் வந்து நேரடியாக குவைத்துக்கு போயிருக்காரு இல்லையா, அந்த இடத்த போய் பார்வையிட்டுட்டு அதற்கு பிறகு நம்முடைய இந்தியாவுக்கு தகவல் தெரிவிப்பாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதற்கு பிறகுதான் நம்ம என்ன மாதிரி முயற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு களத்துல விரிவா இறங்கணும் அப்படின்னு வெளியுறவுத்துறை அமைச்சகமானது சொல்லியிருக்கிறது. உயிரிழந்த இந்தியர்களுடைய உடலை விரைவாக இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அங்க தவறு என்ன நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, வெளியேறுவதற்கு வழி கிடையாது. அதே மாதிரி வெளியேறுகின்ற வழியும் வந்து பாத்தீங்கன்னா குறுகலா இருந்திருக்கிறது. அதுவும் இல்லாம இரவு பொழுதா இருப்பதனால வீட்டை பூட்டிட்டு இருக்காங்க, அதனால வெளியேற முடியல. அதுவும் இல்லாம புகையை பார்த்த உடனே பல பேர் வந்து 6வது மாடியிலிருந்து கீழே குதிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் 5வது மாடி, 4வது மாடி என்று பல மாடிகள் அடிபட்டு நிறைய பேரும் இறந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தீயணைப்புத்துறை வந்திருக்கிறாங்க. அடப்பாவீங்களே, ஏன் புகையில் இருக்கிறீங்க, ஜன்னல் வழியாகலாம் வெளியேற முடியாது, நீங்க என்ன பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா யார் யாரெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கீங்களோ எல்லோரும் மொட்டை மாடிக்கு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொட்டை மாடிக்கு போனோம்னு வச்சுங்களேன், எப்போதும் குவைத்து காலை வேளையில பனி மூட்டமா இருக்கும் இல்லையா, அதனால அங்க புகை மூட்டமானது குறைவா இருக்கும், சரியான காற்று கிடைக்கும், மூச்சு திணறல் இருக்காது, தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு தீயணைப்பு துறையினர் சொன்னதுனால அந்த குடியிருப்பில் இருந்த குடியிருப்பு வாசிகள் அத்தனை பேருமே வந்து மொட்டை மாடிக்கு ஓடி இருக்கிறாங்க. அதனாலதான் உயிர் தப்பி இருக்கிறாங்க. சில பேர் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட கனமான துணியை எடுத்து மூக்கு பகுதியில சுத்திக்கிட்டு அதற்கு பிறகு வெளியேறி இருக்கிறாங்க. அதற்கு பிறகு மீட்பு பணி தீவிரமடைந்திருக்கிறது. மற்றவர்களையெல்லாம் காப்பாற்றிருக்காங்க. 40 பேர் காயமடைந்து 53 பேரை காவு வாங்கியிருக்கிறது மாங்காப் குடியிருப்பு தீ விபத்து. குவைத் அரசாங்கமானது விரிவான விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. உலகத்திலேயே அதிக பண மதிப்பு கொண்ட நாடு குவைத்து. அதனால பெரும்பான்மையானோர் குவைத்துக்கு போறதுதான் ஆசைப்படுவாங்க.
ரெண்டாவது, தீவிரவாத தாக்குதலும் அங்க குறைவு. ஒரு சின்ன நாடு, உள்கட்டமைப்பும் சரி, குடிநீர் வசதியா இருந்தாலும் சரி, அங்க தரமானதாகவும் தாராளமாகவும் கிடைக்கின்றதுனால குவைத்தை நாடி செல்வாங்க. குறிப்பா குவைத்துல நம்ம நாட்டு மக்கள் 48% பேர் இருக்கிறாங்க. அப்படின்னா குவைத்தில் இருக்கின்ற மக்கள் தொகையில பாதி பேர் நம்ம ஆளுங்க தான். 24% பேர் தென்னிந்தியாவிலிருந்து போயிருக்கிறாங்க. குறிப்பா அந்த நாட்டில் இருக்கிற மக்கள் தொகையில கால்வாசி பேர் தென்னிந்தியா பகுதியிலிருந்து போயிருக்காங்க. அதுல கேரளாவிலிருந்து தான் அதிகமான பேர் போயிருக்கிறாங்க. ஏன்னா அந்த கம்பெனியினுடைய ஓனர் இப்போ தீ விபத்து ஏற்படுத்தல, அந்த கம்பெனி ஓனரை பொறுத்த வரைக்கும் கேரளாவை சார்ந்தவர் ஆபிரகாம். அதுவும் இல்லாம கேரளாவில் அதிகமான இஸ்லாமியர்கள் இருப்பதனாலும் மத்திய ஆசியா நாடுகள்ல பணிபுரிவதற்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா போறாங்க. ஸோ தீ விபத்து என்பது துரதிருஷ்டவசமானது. அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். இந்த மாதிரி நிகழ்வானது நடைபெறாமல் இருக்க அடுக்குமாடி குடியிருப்புகளை என்னென்ன பாதுகாப்பு வசதிகள் செய்யணுமோ அத்தனையும் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இப்போ ராகுல் காந்தியுடைய வீடியோ வைரல் ஆகுது, அதை நீங்க பார்த்துட்டு வாங்க. என்னப்பா ஹோட்டலுக்கு போயிருக்காரு, சமைக்கின்ற இடத்துக்கு போயிட்டு அங்க இருக்கின்ற சமையல் கலைஞர் இடத்தெல்லாம் போட்டோ எடுத்துட்டு இருக்காரு, இந்த வீடியோ வைரல் ஆயிருக்குது, நான் வேற ஏதோ வீடியோன்னு நினைச்சேனப்பா அப்படின்னு சொல்றீங்களா? நம்ம ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மும்முரமா இருப்பார். இரண்டாவது, சமைக்கிற இடத்துல மும்முரமா இருப்பார். ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்தின் போது வந்தாரு, கோயம்புத்தூர்ல தான் நினைக்கிறேன், ரோட்டினுடைய தடுப்பெல்லாம் தாண்டி போய் ஸ்வீட் வாங்கின்னு வந்து நம்ம முதலமைச்சர் ஐயாவுக்கு கொடுத்தார். அந்த அளவுக்கு உணவு பிரியரா இருக்கிறாரு நம்ம ராகுல் காந்தி. வீட்டில் இருந்தா கூட சும்மா இருப்பது கிடையாது. அவங்க அம்மா பிரெட் மேல மார்மலேடு ஆரஞ்சு ஜாம் இருக்குல்ல, அந்த ஜாம் போய் வாங்கினப்பா தடவி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நம்ம கிட்ட தான் ஆரஞ்சு பழம் இருக்குது, நானே மார்மலேட் ஜாம் வந்து ரெடி பண்றேமா வாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க அம்மாவை கையோட கூட்டின்னு போயிட்டு மார்மலேட் ஜாம் ஆரஞ்சு பழத்தை வச்சு எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆரஞ்சு ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அதுல கொஞ்சம் சர்க்கரையை கொட்டி ரொம்ப திக்கா கலாரி, பத்தியா ஆர்கானிக்காகவே செஞ்சுட்டேன், இதே கடையில போனாங்கன்னா ஆர்டிபிஷியலா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாயாருக்கு வீட்டிலே எப்படி மார்மலேட் ஜாம் செய்யறது என்பதை கத்துக் கொடுத்தாரு. அங்க மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு வந்தார். உங்க எல்லாருக்குமே தெரியும், வில்லேஜ் குக்கிங் சேனல் நமக் உப்பே அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடேரியன் பன்னீர் புலவை செஞ்சு சாப்பிட்டார். ஆக மொத்தத்துல நம்முடைய ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் சாப்பாட்டு பிரியரா தான் இருக்காரு. எங்க போனாலும் சரி சாப்பாட்டு ருசியா இருந்ததுன்னா ஒண்ணு கிச்சனுக்குள்ள பூந்துருவாரு, இல்லைன்னு வச்சுங்களேன் தானே செய்ய ஆரம்பிச்சிருவாரு. ஸோ ராகுல் காந்திக்கு ரெண்டுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஒன்று கை கூடலை, இன்னொன்று கை கூடும். ஒன்று என்ன கை கூடலைன்னு பார்த்தீங்கன்னா பிரதமர் ஆவதுக்கான வாய்ப்பு. இன்னொன்று அவர் குக்கா செப்பா போகலாம், அவரே ஹோட்டல் கட்டியே நடத்தலாம், அவ்வளோ பணம் இருக்குது. அதனால ஈஸியாக கை கூடுவது செப்பாகிறது தான். அதோட வகை வகையாக சாப்பிடலாம் நம்மளே செஞ்சு. அது ராகுல் காந்தி வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி எடுத்தாருன்னா கண்டிப்பாக டாப்புக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, ரெண்டாவது வீடியோ நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். இவங்களை பொறுத்த வரைக்கும் நேற்று ஆந்திரா போனாங்க. அங்கே அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னமோ மிரட்டினாரு.
அக்கா
பிறகு சென்னை விமான நிலையத்தில் வந்து இறங்கினாங்க. பத்திரிகையாளர்கள் சூழ்ந்து கொண்டார்கள். அக்கா என்னக்கா பேசினார் அமித்ஷா சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்ல எல்லாமே சரியா போகுதுங்களா, எவ்ரி திங் ஓகேவா அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கறாங்க. அக்கா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்த வரைக்கும் வாயே திறக்கல, கிடுகிடுன்னு கையெழுத்து கும்பிட்டுட்டு போயிட்டு கார்ல உட்காந்துக்கிறாங்க. அங்கேயும் போய் பத்திரிகையாளர் கேட்கறாங்க, எதுவுமே சொல்ல மறுக்கிறாங்க. அவங்க பாட்டுன்னு கிளம்பி போயிடுறாங்க. தமிழிசை சவுந்தரராஜனுடைய ட்விட்டர் ஹேண்டல்ல போய் பார்க்கின்ற பொழுது ஆந்திராவில் எனக்கு எப்பேற்பட்ட மரியாதை இருந்தது, அங்க இருக்கிற மக்களும் கட்சி தொண்டர்களும் எப்படி எனக்கு மரியாதை தந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்த நிறைய புகைப்படமாக எந்த அளவுக்கு செலிபிரிட்டிகள் என்னை வந்து கொண்டாடி இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் போட்டிருக்காங்க. அவருடைய எக்ஸ் பக்கத்தில் இருக்கின்ற செய்தியை நான் ஏன் சொல்றேன்னு கேட்குறீங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அல்ல கைகளை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா திட்டினதை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடுறாங்க. இதே நிலைமையானது இன்னைக்கு யாருக்கு ஆதரவா இருந்து கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கும் வருண்டா தம்பி, அதனால அடக்கி வாசிங்கடா அப்படின்றதுதான் நம்முடைய அறிவுரை. எஜமானர்களை பொறுத்த வரைக்கும் டெல்லியில் இருக்கிறாங்க, அவங்க என்னைக்கு வேண்டுமானாலும் தூக்கி குப்பை தொட்டில போடுவாங்க. இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு மதிக்கப்படுகின்றார்களோ அதே நிலைமையானது நீங்க யாரை கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கும் வரும். அதனால அடக்கி வாசிப்பதுல தப்பே கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி திராவிட சித்தாந்தம் கூட்டம் கிட்ட சிக்கி சீரழிஞ்சவங்க யாருமே கிடையாது. அவங்க உடல் அளவிலும் சரி, தனிப்பட்ட ரீதியிலும் சரி, அரசியல் ரீதியாகவும் சரி, அவங்கள எப்படிலாம் விமர்சனம் பண்ணாங்க, அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு தான் இன்னைக்கு கட்சியை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உயிர்ப்புடன் வச்சிருக்காங்க. அவங்க ஆரம்ப காலகட்டத்தில் உருவாக்கி வச்சில்லைன்னு வச்சுங்களேன், அந்த கட்சிக்கு யாரும் தலைவராக வந்திருக்க முடியாது. அதனால பத்திரிகைகளை பார்த்த உடனே பிச்சுக்கிட்டு ஓடி வராங்க பாருங்க. இந்த மாதிரி தான் உனக்கு புத்தி இருக்கணும். சும்மானா வந்து பத்திரிகைகளை பார்த்தா பேசுறது அடக்கி வாசி, இல்லைன்னா வீட்டுக்கு தான் போயிடுவேன் அப்படின்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை சொல்வது நமக்கே கேவலமா இருக்குது. எவனோ எங்கேயோ மிரட்டுறான், அதுக்கு நாம பயப்பட வேண்டியதா இருக்குது அப்படின்னு நினைக்கும் போதுதான் நமக்கு வருத்தமா இருக்குது. கருத்துரிமை கருத்துரிமை என்று பேசுறோம். திமுக பேசினா கைது பண்ணி உள்ள போடுது, திமுக கருத்துரிமை மீது நம்பிக்கை இல்லை, ஆனா பாஜக அப்படி கிடையாது அப்படின்னு சொல்றவங்க முட்டு கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா இந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆந்திராவில் என்ன நடந்தது, அடுத்தது என்ன செய்ய போறேன் அதை சொல்றதுக்கு கூட உரிமை இல்லை பாரு. அதுதான் கஷ்டமா இருக்கு. கேட்டா கட்சி கட்டுக்கோப்புன்னு சொல்றாங்க. வட இந்தியாவில் இருக்கின்ற பெண் தலைவர்களை யாரையாவது இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்களா? இல்ல வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆண் தலைவர்களை தான் இப்படி கேள்வி கேட்பீங்களா? ஆக மொத்தத்துல தமிழனா இருந்தா உங்களுக்குலாம் இழிச்ச வாயினுங்க. என்ன பண்றது? இங்க தெரு தெருவா ஓடி போய் உழைச்சி உங்களுக்கு வெற்றியை தரணும், வாக்குகளை தரணும். ஆனா நம்ம மன குமுறல வந்து பாத்தீங்கன்னா கட்சிகளை சொன்னாலும் காது கொடுத்து கேட்கறது கிடையாது. பொது வெளியை சொன்னா தலைமை வரைக்கும் கொண்டு போய் நீங்க வெற்றி வச்சு நீங்க தலைவராக காட்டிக்குவீங்க. ஆக மொத்தத்துல கட்சியை கட்டுக்கோப்பா உட்கட்சி பூசல் இல்லாம பாத்துக்கிறாங்களாம். அதனால தான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பத்திரிகைகளை சந்திக்காததை பெருசா கொண்டாடுறாங்க. பத்தியா சவுந்தரராஜனுக்கு எவ்வளவு பெரிய ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, இது முற்பகல் செய்யும் பிற்பகல் வரும் என்பதை இந்த வீடியோவை வெளியிட்டு கொண்டாடுறவங்களுக்கு நான் சொல்லுகின்ற செய்தி. அதற்கு பிறகு பன்னீர்செல்வம் என்றால் அதிமுகவில் எப்படி இருந்தார், ஆனா அந்த வீடியோவை பாருங்களேன், யாராவது மதிக்கிறாங்களா? அரசியல் களத்திலேயே இல்லை.
ஆனாலும் நம்ம ரஜினிகாந்தும் அவங்க மனைவிக்கு தருகின்ற மரியாதை ஆந்திராவில் ஏகப்பட்டதாக இருக்குது. ஆனால் பின்னாடி அப்பாவியாக உட்காந்துட்டு இருக்காரு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள். இதுக்கு தான் சொல்லுவோம், சேராத இடம் தனியில் சேர்ந்து வஞ்சத்தில் விழுந்தாயடா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது பாரு. அந்த மாதிரி தான் சேரக்கூடாதவங்க ஐடியாவெல்லாம் கேட்டு தன்னையே வந்து பார்த்தீங்கன்னா சிதைச்சுக்கிட்டாரு நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள். ஆடிட்டர் குருமூர்த்தியுடைய பேச்சை கேட்டாரு, அன்னைக்கு பதவி இழந்தாரு. இல்லைன்னா சசிகலா அவர்கள் ஜெயிலுக்கு போயிருப்பாங்க, தொடர்ச்சியாக அவர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்கலாம். இரண்டாவது, எடப்பாடி பழனிசாமி தலைமை பதவியா எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு தேவையில்லாம எனக்குன்னு ஒரு அணி இருக்குது, எனக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு வெளியே போய் இன்னைக்கு பாஜக காரனாகவே மாறி போய் என்ன மாதிரி சிக்கி சின்ன பண்ண ஆகிறார் பாருங்க. அந்த பரிதாபமான முகத்தை நீங்க மீண்டும் ஒரு முறை பாருங்க. இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுங்க. 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், ஃபைனான்ஸ் மினிஸ்டராக இருந்தவர், கட்சி தலைமையில் இருந்தவர். ஆனால் அவருடைய பரிதாப நிலைக்கு நாங்களும் காரணம் கிடையாதுங்க, அவரே காரணம் தாங்க. 2000 வருஷத்துக்கு முன்பாகவே தமிழன் சொல்லியிருக்கிறான், நன்றும் தீதும் பிறத்தர வாரா அப்படின்னாங்க. சேராத இடம் தனியில் சேர்ந்து கேட்கக்கூடாத உடைய ஐடியாவெல்லாம் கேட்டு இன்றைக்கும் சிதைந்து போயிருக்கிறாரு. யாரோ கட்சியை கைப்பற்றி கொடுத்துருவாங்க அப்படின்றதுக்காக யாருக்கு பின்னாடியோ போய் ஒளிஞ்சிட்டு இருக்காரு பன்னீர்செல்வம். களத்துக்கு சென்று மக்களிடையே செல்வாக்க பெருக்கி பன்னீர்செல்வம் இல்லை என்றால் அதிமுகவே இல்லடா அப்படின்னு நிரூபிக்கணும். ஆனால் களத்துக்கு செல்றது கிடையாது. ஆனால் எவனோ ஒரு கட்சிக்காரன் பின்னாடி சுத்திட்டு இருக்காரு. பரிதாபமாக இது பார்க்கறதுக்கு. உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.